இவங்க நியாயத்தை எந்த மண் சட்டியில போட்டு கிண்டுறதுன்னு தான் புரியல. என்னன்னா, கருப்பனுங்கிற படத்துல நடிச்சிட்டு வராரு விஜய் சேதுபதி. இந்த படத்துல அவர் மாடுபிடி வீரனா வராரு. இவரை துளி கூட விரும்பாத தன்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க சொந்த பந்தங்கள். இந்த கட்டாய கல்யாணம் தம்பதிகளுக்கு இடையே ஏற்படுத்தும் சலசலப்புகளும் தன்யா மீது விஜய் சேதுபதி கொண்டிருக்கும் மிதமிஞ்சிய காதலும் தான் படத்தோட கதை. கடைசியில அவர் சொந்த மச்சானோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு முந்தானிய முழு மனசோடு விரிப்பாருங்கிறது தான் முடிவா இருக்க முடியும். போகட்டும், பிரச்சனை அது இல்ல. அது எப்படி கருப்பனுங்கிற பேரை இந்த படத்துக்கும் விஜய் சேதுபதிக்கும் வைக்க போச்சுன்னு குரல் எழுப்ப ஆரம்பிச்சிடுச்சு ஒரு கோஷ்டி. கருப்பனுங்கிறது ஜல்லிக்கட்டு காளை ரகமாம். விஜய் சேதுபதி படத்துக்கு கருப்பன்னு பேர் வச்சதால எங்க காளை இனத்துக்கே அவமானம் ஆகிடுச்சுன்னு ஒரு புகார் கொடுத்திருக்காரு ஜல்லிக்கட்டு பேரவை செயலாளரான காத்தான். இந்த பேரை படத்துக்கு வச்சா போராட்டம் நடத்துவோங்கிறது தான் அவரோட ஸ்டேட்மெண்ட். நல்ல வேளை எங்க காளை இனத்துக்கே அவமானம் ஆகிடுச்சுன்னு சொன்னவரு 4 காளை மாடு கோச்சிக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு போயிருச்சு. ஒரு 7-8 காளைகள் தூக்கு மாட்டி தொங்குருச்சு. விஷம் குடிச்ச நிலையில 4 மாடுகள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்னு சொல்லாம போயிட்டாரு. நாட்டுல பாதி பேருக்கு என்னென்னமோ ஆகிருச்சு. அது மட்டும் ரொம்ப நல்லா புரியுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.